அன்பு நேயர்களே, எல்லோருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஒரு பெரியவரை பற்றி இந்த பதிவிலே நான் சொல்லப்போகின்றேன். திண்டுக்கல், அந்த திண்டுக்கல்ல இருந்து பக்கத்தில் ஒரு 5 கிலோமீட்டர் இருக்கும். அதில் பித்தளைப்பட்டி அப்படின்னுட்டு ஒரு இடம் இருக்குது. பித்தளைப்பட்டி பெரிய நூற்பாலைகளெல்லாம் அந்த பக்கத்தில் இருக்குது. சரவணன்பட்டி, பித்தளைப்பட்டி இப்படியெல்லாம் இருக்குது. அந்த பித்தளைப்பட்டியில் ஒரு பெரிய தென்னந்தோப்பு இருக்குது, இன்றைக்கும் இருக்குது. அந்த தென்னந்தோப்பில் ஒரு பரம வைஷ்ணவர் இருந்தார். அவருடைய குமாரர் இப்போ இருக்கிறார். அந்த சுவாமிக்கு தோப்பு சுவாமின்னுட்டு பேர். அந்த சுவாமிக்கு தோப்பு சுவாமின்னு பேர். ரொம்ப அற்புதமான ஞானஸ்தர். சென்ற இடமெல்லாம் வைணவ வளங்களை வாரி வாரி வழங்கி அந்த பக்கத்தில் இருந்தவர்களையெல்லாம் ஆன்மா உய்யும் வண்ணம் அவர்களுக்கு நல்ல நெறிகளையெல்லாம் எடுத்து உரைத்து பதப்படுத்தியவர், பக்குவப்படுத்தியவர். ஆச்சரியமாக இருக்கும் அவருடைய அறிவு. ஒரு முறை ஒரு 30 ஆண்டுகளுக்கு முன்னாலே சென்னையிலே ஒரு வைணவ மாநாட்டிலே அவரை சந்தித்த பொழுது, இரவெல்லாம், ஒரு இரவு தான், இரவெல்லாம் ஆச்சாரிய இருதயம் அப்படின்னுட்டு அழகிய மணவாள பெருமாள் நாயனார் எழுதிய அதி அற்புதமான நூல். அந்த நூல் ரொம்ப பேருக்கு அறிமுகம் இருக்காது. அந்த நூலை மட்டும் முறையாக ஒருத்தவங்க படிச்சுட்டாங்கன்னு வச்சுக்கிங்க, வைஷ்ணவம் என்றால் என்ன, அது எப்படி மற்ற எல்லா மதங்களை விட சிறப்பாக இருக்கிறது. இன்றைக்கி 1000 புகார் வந்து இந்து மதத்தில் சொல்கிறாங்க இல்லையா, அத்தனை புகார்களுக்கு அதில் பதில் கொடுத்துருப்பார். ஒரு சிறந்த வைணவன் எப்படி இருக்க வேண்டும், ஒரு வைணவன் எப்படி இருக்க வேண்டும் என்பதை வந்து ரொம்ப அற்புதமாக எடுத்து சொல்லுகின்ற மிக உயர்ந்த நூல். வைணவர்கள்கிட்டேயே அது ரொம்ப பழக்கத்தில் இல்லை. அந்த நூலை இரவெல்லாம் பாடம் சொன்னார். அதை அப்படியே கண்ட பாடமாக சொல்கிறார். அவர் பள்ளிக்கூடத்தில் போய் எந்த இப்போ படித்த மாதிரி எனக்கு தெரியல. ஒரு கிராமத்து விவசாயினுடைய தோற்றத்திலே இருக்கிறவர், ரொம்ப ரொம்ப எளிமையானவர், ரொம்ப ரொம்ப எளிமையானவர். அந்த பக்கத்தில் ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆரம்பித்து, தேனி ஆரம்பித்து, அந்த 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 சவுத்தில் இருக்கக்கூடிய பல ஊர்கள் அவர் பிரயாணப்பட்டு அங்கங்கே அன்பர்கள் வீட்டிலே தங்கி அவர்களுக்கு பலவிதமான பாடங்களை நடத்தி அந்த ரகசிய அர்த்தங்களை எல்லாம் தெளிவுபட எடுத்துரைத்து செய்யக்கூடிய ஆற்றல் படைத்தவர். அவர் பண்ணார். நான் Aalayadharisanam நடத்தி கொண்டிருந்த போது அதிலே சில கட்டுரைகளெல்லாம் எழுதினார். எழுதினார்னா ஒரு சின்ன பேப்பரில் எழுதி அனுப்புவார், நுணுக்கி நுணுக்கி எழுதி அனுப்புவார். அதை வச்சு நான் ரீஅரேஞ்ச் பண்ணி அதை போடுவேன். ரொம்ப அன்பு மிகுந்தவர். அவருடைய குமாரர் அதே நெறியிலே இருக்கிறார். தோப்பு சுவாமி விளாஞ்சோலை பிள்ளை. எப்படி பேர் வச்சிருக்கிறார் பாருங்க.
விளாஞ்சோலை என்பது வைணவத்திலே எப்பேற்பட்ட ஒரு ஆச்சாரியர், அவருடைய திருநாமத்தை வைத்திருக்கிறார். அவரும் மிகச்சிறந்த ஒரு வைணவ அறிஞர். சுற்றி சுழன்று சுழன்று தனக்கு உடல்நிலை சரியில்லாத பொழுதும் அவர் பல ஊர்களுக்கும் சென்று எந்த கியாதி லாப பூஜைகளை கருதாது, இவர்களால் தான் வைணவம் வளர்ந்து கொண்டிருக்கிறது. அப்படிப்பட்டவர். எனக்கு இதில் சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, அவருக்கு அந்த அவர் இருக்கக்கூடிய இடத்திலேயே அவர் தை ஹஸ்தம் அப்போ அவருடைய ஒரு விழா ஒன்று நடக்குது அங்கே. அவர் பின்னாடியே ஒரு வீட்டுக்கு பக்கத்திலேயே ராமானுஜகூடம் வச்சுருக்கிறாரு. ராமானுஜகூடத்தில் பூஜை புனஸ்காரங்களெல்லாம் நடக்குது, நாம சங்கீர்த்தனம் நடக்குது, பல பாகவதர்கள் அங்கே வந்து குழுமுகின்றார்கள். ஒரு பெரிய விழாவாக நடக்குது. எல்லாம் ஒரு சத் சங்கம்னு சொல்லலாம் இல்லையா, வைணவ சத் சங்கமாக நடக்குது. என்ன எனக்கு ரொம்ப முக்கியமான விஷயம்னு சொன்னால், அவர்கிட்ட ஒரு பிரின்சிபல் ஒன்று இருக்குது. எனக்கு ரொம்ப ரொம்ப அந்த பிரின்சிபல், அதைத்தான் நான் நேயர்களோடு பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக தான் இந்த பதிவு. அவர் ஒருவர் காட்டிய வழியிலே சொல்வது தான் அவருக்கு நம்ம ஞாபகம் வச்சுருக்கிறதுக்கான ஒரு வழி. அவரை பற்றி ஆயிரம் புகழலாம், அதை பற்றி கிடையாது. அவர் ஒரு வழி காட்டியிருக்கிறார். என்ன வழி தெரியுமா? ரொம்ப எளிமையான வழி. அதை பின்னாடி விளாஞ்சோலை பிள்ளை அவருடைய குமாரரிடத்துல சொன்னார், அப்பா இந்த மாதிரி சொல்லியிருக்கிறாரு, அதனால தான் இந்த விழாவை நாங்கள் நடத்துகிறோம்னுட்டு. என்ன தெரியுமா? ரொம்ப சிம்பிளான விஷயம். அதை நான் எங்கள் ஊரில் பல இடங்களில் வந்து அதை சொல்லி அவர்களும் இதை பின்பற்றுகின்றார்கள். அதை நீங்களும் முடிஞ்சால் பின்பற்றணுங்கிறதுக்காகத்தான் இதை நம்ம ஒரு பதிவாக நான் போடுறேன். என்ன தெரியுமா? ரொம்ப எளிமையான வழி. நம்ம வீட்டில் நல்லது கெட்டது எது நடந்தாலும் சரி, நல்லது கெட்டது எது நடந்தாலும் சரி, ஒரு கல்யாணம் காட்சி நடக்குது, இல்லை நம்ம வீட்டில் முதியவர்கள் யாராவது காலமாகிவிட்டார்கள், அவர்களுக்கு இயல் சாற்று முதலியவைகள் எல்லாம் நடக்கின்றன. இதுக்கெல்லாம் வைதிக கர்மா எப்படி செய்கிறதுன்னு சில வழிமுறைகளெல்லாம் இருக்குது. அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனால் அவர் என்ன ஒரு வழி சொன்னாருன்னா, எதை செய்தாலும் 4 பாகவதர்களை வைத்துக்கொண்டு ஆழ்வார்களுடைய அருந்தமிழை பாராயணம் செய்யுங்கள், அங்கே ஒரு சத்சங்கம் நடத்துங்கள், அவர்களுக்கு நீங்கள் வந்து ஒரு பிரசாதமிட்டு அவர் பாத பூஜை செய்து ஒரு வழிபாடு நடத்துங்கள். ததியாராதனம் சுருக்கமாக இன்பமிகு பெருங்குழவு கண்டு அப்படின்னுட்டு ஆழ்வார் சொல்கிறார் இல்லையா. தூராத மனக்காதல் தொண்டர்தங்கள் குழாம் குழுமி திருப்புகழ்கள் பலவும் பாடி ஆறாத மனக்களிப்போடு அழுத கண்ணீர் மழை சோர நினைந்துருகி ஏத்தினாலும் பாடுறாரு இல்லையா. அப்போ இன்பமே அந்த குழவு, இந்த அடியார் தேட்டம். வைகுண்டேது பரேலோகே ஸ்ரீயாசார்த்தம் ஜெகத்பதிகே ஆஸ்தேர் விஷ்ணுரசிந்தியாத்மா பக்தர் பாகவதை சகான்னு சொல்கிறார். எந்த இடத்துல பாகவதன் இருக்கிறானோ அந்த இடத்துல பகவான் வந்து விடுவான். வேத மந்திரங்கள் கொஞ்சம் முன்ன பின்ன இருந்தால் கூட பகவான் வரத்துக்கு தயங்குவான். ஆனால் ஓம் நமோ நாராயணாயன்னு சொல்லிட்டு ஒரு 4 பாகவதர் பஜனை பண்ணால் அங்கே வந்து முதல்ல உட்காந்துப்பானான். அப்போது அந்த சாநித்தியம் உங்களுக்கு கிடைத்துவிடும். இது ஒரு மிகப்பெரிய விஷயம். திருமணமாக வைங்க. நம்முடைய நண்பர் ஒருவர் அதுதான் பண்ணார். திருமணமாக எல்லா வைதிக காரியமெல்லாம் அது பாட்டுக்கு முடிச்சிட்டார். ஏன்னா ஊர்காரன் திட்டுவான், அதெல்லாம் முடிச்சிட்டார். முடிச்சுட்டு 10 பாகவதால வச்சு ஒரு சேவாகாலம் வச்சு அந்த இடத்துல சாத்து மரம் பண்ணி அதுக்கப்புறம் தான் பிரசாதம்.
அதுக்கப்புறம் தான் பிரசாதம். இதே மாதிரி இயல் சாற்று ஒரு சத்சங்கத்தை வைங்க, வச்சோம்னா அதில் ஒரு பூரணத்துவம் கிடைக்கும். இது சைவ அன்பர்கள் நடத்துகின்றார்கள். சைவத்தில் பெரும்பாலும் சைவ நெறியை பின்பற்றக்கூடியவர்கள் அவர்கள் வீட்டிலே எது நல்லது கெட்டது நடந்தாலும் கூட அவர்கள் ஓதுவாமூர்த்திகளை வைத்துக்கொண்டு தேவார பணிசையை வைப்பது, தேவாரத்தை பாடி திருமணம் செய்வது, சுபகாரியங்களை செய்வது, அவர்கள் வீட்டிலே கிரகப்பிரவேசம் முதலிய நிகழ்ச்சிகள் வந்தால் செய்வது. அண்மையிலே கூட நான் ஒரு அன்பர் அவருக்கு ஆயுஷமம் பண்ணணும் அப்படின்னுட்டு அடியனிடத்தில் சொல்லுகின்ற பொழுது அப்பொழுதும் திருவள்ளக்குளம் பாசுரத்தை சொல்லி அந்த ஹோமத்தை செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைத்தது. இதை நீங்கள் பின்பற்றுங்கள். உங்கள் வீட்டிலே நீங்கள் இந்த அருந்தமிழ் பாசுரங்கள், ஆழ்வார்களின் அருந்த தமிழ் பாசுரங்கள் நல்லது கெட்டதில் நடக்கணும். அப்படி நடந்தால் நல்லவைகளெல்லாம் சிறக்கும், கெட்டவைகளெல்லாம் பிறகு நடக்காமல் இருக்கும். அதற்காக இந்த வழிமுறையை நீங்கள் அவசியம் பின்பற்றுங்கள்.